அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறளில் அதிகாரம் 42 கேள்வி குறள் எண் 415. இடுக்கல் உடையூழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒழுக்கமுடைய சான்றோரின் வாய்ச்சொற்கள் வழுக்கல் உடைய சேற்று நிலத்தில் நடக்க பயன்படும் ஊன்றுகோல் போல துணை புரியும். நல்லொழுக்கமுடையவர்களின் சொல்லை கேட்டு அதன் பிரகாரம் நாம் நடந்தால் வாழ்க்கையில் துன்பம் வரும்போது அச்சொல் ஞாபகம் வர அதுவே நமக்கு துன்பத்தை நம் வாழ்க்கைக்குள் நுழைய விடாத அரணாக அமையும். அதாவது வழுக்கலான சேற்று நிலத்தில் நாம் நடக்க நமக்கு ஊன்றுகோல் எவ்வாறு பயன்படுகிறதோ அதுபோல சான்றோர்களின் சொல்லும் நமக்கு வாழ்க்கையில் துணையாக இருக்கும். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லியும் முன்னது கசக்கும் பின்னது இனிக்கும் என்பார்கள். இப்போது அவர்கள் சொல்லும் சொல் கசப்பு போல இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் நிலையான இன்பம் கிடைக்கும். அவர்கள் கூறும் சொற்களின்படியே நடந்தால் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் அது நமக்கு ஊன்றுகோல் போல் வந்து உதவும் என்பதையே இழுக்கல் உடையூழி ஊற்றுக்கோள் அற்று ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு மூத்தோர் சொற்கள் சொத்து போல இருக்கும் முத்துக்கள் என்று சொல்லி அவர்களின் சொற்களுக்கு இக்குறள் மூலம் மதிப்பு கூட்டி நமக்கு எடுத்திருக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் நாம் சந்திப்போம்.